ஆன்மீகம் என்பது இந்த உடல், இந்த உலகம் ஆகியவற்றை தாண்டி ஆன்மா, சோல் மற்றும் உண்மை பொருள், Ultimate Reality பற்றிய அறிவை நாடுவது ஆகும். அன்பு, அறம், நேர்மை, கருணை ஆகியவை ஆன்மாவின் பண்புகளாகும். மனசாட்சிக்கு பயந்து அடுத்தவருக்கு கெடுதல் செய்யாமல் வாழ்வதே ஒரு வகை ஆன்மீகம். மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது மனிதனுக்குள்ளேயே இருப்பது. ஆசைகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் மன அமைதியை பெறலாம். ஆசைகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் மன அமைதியை பெறலாம். எல்லா உயிர்களிடத்தும் கடவுள் இருக்கிறார் என்று உணர்ந்து அனைவரையும் சமமாக மதித்தல் வேண்டும். உங்களுக்கு ஏற்படும் நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நீங்களே பொறுப்பு. ramanamaharishi இன் பொன்மொழிகள். விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகளே உண்டு. ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து நிற்பது மற்றொரு வழி. நீ உன்னை அறிந்து கொள். உலக வினை தன்னாலே நடைபெறும். நடத்துவோன் நடத்துகிறான், நீ சாட்சியாக இரு. நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். மரணத்திற்கு பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம். எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆன்மீகத்தை அடைவதற்கு பல வழிகள் உள்ளன. dhyanam, மனதை அமைதிப்படுத்தி ஆழமான உள் உணர்வை அடைதல். கர்மயோகம், பலனை எதிர்பாராமல் கடமைகளை செவ்வனே செய்தல். பக்தி யோகம், இறைவனிடம் முழுமையான அன்பு, நம்பிக்கை மற்றும் சரணாகதி அடைதல். ஞான யோகம், நான் யார் என்ற கேள்வியின் மூலம் உண்மை பொருளை உணர்தல்.